ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதாயிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்தில் ஊக்கமான வேண்டுதலை செய்யும்போது நம்முடைய எல்லா பாரங்கள், கஷ்டங்களை, கவலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி ஜெபம் பண்ணும்போது, முழு மனதோடு முழு ஆத்மாவோடு ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களில் யாராவது வியாதி உள்ளவர்களாக அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நிறைந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று, அவர்களால் அந்த பலவீனத்தின் மத்தியிலே ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ண முடியாத சூழ்நிலையில் காணப்பட்டாலும் நாம் அவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும் ஜெபத்தின் மூலமாக. ஜெபத்தை அவர்களுக்காக, ஆண்டவரே என்னுடைய இந்த குடும்பத்தில் இருக்கிறதான இந்த நபரை ஆசீர்வதிங்க, அவரை சுஸ்தப்படுத்தும், அவரை சுகப்படுத்தும், இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கும், இந்த நோயிலிருந்து அவரை நீக்கிய விடுதலையாக்கும், பேயிலிருந்து இவர்களை, இந்த பிரச்சனை, கஷ்டங்கள், பாரங்களிலிருந்து இவர்களை விடுதலையாக்கும் என்று அவர்களுக்காக ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு ஆண்டவர் விடுதலையை, சுகத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை கொடுக்க, ரட்சிப்பை கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு நம்முடைய குற்றங்களை ஆண்டவருக்கு முன்பாக முதலாவது அறிக்கை செய்து, ஆண்டவரே உமக்கு விரோதமாக எந்த ஏதாவது ஒரு பாவத்தை, குற்றங்களை செய்ததா தயவு செய்து மன்னித்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டருளும் என்று சொல்லி ஜெபத்திலே ஆண்டவரிடத்தில் நம்முடைய தேவைகளை, கஷ்டங்களை தெரியப்படுத்தும் போது நிச்சயமாக ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளது, சப்போர்ட்டாக இருக்கும். அவர்களுக்காக நீ வேண்டுதல் செய்யும்போது உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு நான் அவர்களை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கும் கூட நமக்கு பிரியமானவர்கள், என்ன பந்துக்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும், கஷ்டப்படுகிற நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணும்போது அவர் தாமே நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர்களை குணமாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவர்களும் நமக்காக ஜெபம் பண்ண சொல்லுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை விடுதலையாக்க, ரட்சிப்பை கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்தபடி வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இருக்கிற நல்ல கஷ்டங்கள், பாரங்கள், நஷ்டங்கள், கவலைகள், வியாதிகள், வறுமைகள் எல்லாவற்றையும், எல்லா போராட்டங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிற ராஜா, பிள்ளைகளுக்கு பூர்ண சுகபல ஜீவன் ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறேன் இயேசுவின் நாமத்தினால். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய கரம் கூடு பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேணுமாய் எங்களுக்கு ஆப்பாடுவிட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.